Tamil Cinema வில் பல வருஷங்களாக PRO, அதாவது மக்கள் தொடர்பாளராக பணிபுரிந்து வந்தவர் தான் ராதா கண்ணன். நடிகர் நடிகைகள் பலருக்கு தனிப்பட்ட முறையிலே மேனேஜராக இருந்து வந்த இவர் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் கூட செய்தி தொடர்பாளராக இருந்திருக்காரு. சென்னை பள்ளிக்கரணை பகுதியில் வசித்து வந்த இவர் சமீபமாக சில ஆண்டுகளாக சிறுநீரக பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன் உடல்நலம் பாதிக்கப்பட தாம்பரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர் அட்மிட் ஆனார். மருத்துவமனையில் உள்நோயாளியாக சேர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில அவருடைய உடல்நலம் குறித்து இப்போ போயிட்டு இருக்கிற சிகிச்சை குறித்து superstar rajinikanth அவர்கள் போன்ல அழைச்சி விசாரிச்சிருக்காரு. இது தொடர்பாக ராதாகண்ணன் அவர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சிறுநீரக பிரச்சனை ரொம்ப வருஷமாகவே இருந்துட்டு இருக்கு. இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனதுல இருந்து சில பல லட்சங்கள் செலவாயிடுச்சு. மருத்துவமனையில் சிகிச்சை எடுக்கிறது தெரிஞ்ச என் நண்பர்கள் சிலர் rajini சார் கவனத்துக்கு இந்த தகவலை கொண்டு போயிருக்காங்க. மறைஞ்ச ஜிவி சார் கிட்ட ரொம்ப வருஷமா நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அந்த தொடர்பில் தளபதி பட நாட்களில் அடிக்கடி rajini சாரையும் சந்திச்சு பேசியிருக்கேன். தவிர பல நடிகர்களுக்கு மேனேஜராக இருந்ததுனால rajini சாருக்கு எனக்கு ஓரளவு தெரியும். உழைப்பாளி பட ஷூட்டிங் சமயத்தில் அவர் கூட ரொம்ப பழகியிருக்கேன். என் நண்பர்கள் மூலமாக விஷயத்தை கேள்விப்பட்டதுமே அவராகவே வந்து தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டு அவர்கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காரு. கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே rajini சார் வீட்டில் இருந்து சுப்பையா கூப்பிட்டு, என்ன ராதா கண்ணன் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவருடைய குரலில் அதை கேட்ட அந்த நிமிஷமே அந்த 4 நாளாக இருந்த சோர்வெல்லாம் அந்த செகண்டில் காணாமல் போன மாதிரி ஒரு ஃபீல். என்னால் சரியாக பேசக்கூட முடியல, ஆனாலும் பேசினேன். தொடர்ந்து என்ன பண்ணணும்னு சொல்லுங்க கண்ணன் அப்படின்னு கேட்டார். என்னால் தொடர்ந்து பேச முடியாத சூழலில் பக்கத்தில் இருந்த என்னுடைய மகன் கிட்ட ஃபோனை கொடுத்துட்டேன். பையன் வாங்கி என்னோட பிரச்சனை என்ன அப்படின்றதையும் நான் இப்போ என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்ற அந்த விவரங்களையும் அவர்கிட்ட சொல்லியிருக்கான். உடனே தம்பி நீ நாளைக்கு காலையில் 10 மணிக்கு கல்யாண மண்டபம் வந்துரு அப்படின்னு superstar rajinikanth சொல்லிட்டு வச்சுட்டாரு. மறுநாள் சொன்னது போலவே என் பையன் ராகவேந்திரா கல்யாண மண்டபத்துக்கு போனான். நான் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய தொகையை rajini சார் என்னுடைய பையன் கிட்ட கொடுத்து விட்டுருக்காரு. அன்னைக்கு சாயங்காலமே நான் டிஸ்சார்ஜ் ஆகிட்டேன். இருந்தாலும் சில நாள் கழித்து திரும்பவும் ஃபாலோ அப்புக்கு போக வேண்டியிருக்கு. அவர் இருக்கிற பிஸியில் காதுக்கு வர தகவல்களின் அடிப்படையில் எப்போவோ பழகி இருந்தாலும் கூட அதை மறக்காமல் தொடர்பு கொண்டு 4 வார்த்தை ஆறுதலாக பேசினார் அப்படின்றத நினச்சி பார்த்தாலே எனக்கு பாதி குணமாயிட்ட மாதிரி இருக்குது. அதனால் இப்போ இருக்கிற உடல் பிரச்சனைகளில் இருந்து சீக்கிரமாகவே மீண்டு வந்து அவர் நேரில் போய் சந்திச்சு என்னுடைய நன்றியை தெரிவிக்கலாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி rajini சார் அவர்கள் ஹெல்ப் பண்ணதை பற்றி ராதாகண்ணன் அவர் ரொம்பவே எமோஷனலாக பேசியிருக்காரு.